கார்த்திக் சீரியலில் நாளைக்கு ஒரு சூப்பரான எபிசோடு வந்திருக்கு. ரேவதிக்காக கார்த்திக் அதிரடியாக ஒரு தியாகம் செஞ்சு ரேவதியோட மனசில் வந்து இடம் பிடிச்சிட்டாங்கன்னே சொல்லலாம். மனசார வந்து தாலியை வந்து அவங்க கார்த்திக் கையால் வந்து தாலியை வாங்கிக்கிறாங்க. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருந்தா எவ்வளோ கிலோ பிடிக்குமோ அவ்வளோ கிலோ லைக் பண்ணிட்டு பார்த்தா பேச கொஞ்சம் மோட்டிவேட்டிங்காக இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கார்த்திக் ரேவதி ரெண்டு பேரையும் வந்து மணமேடையில் ஏறுங்க அப்படின்னு சொல்லிட்டு பட்டு வேட்டி பட்டு சட்டை போட்டுட்டு கார்த்திக் வந்து ஜம்முன்னு இருக்காங்க. பக்கத்தில் ரேவதி பக்கத்தில் நின்னதுக்கப்புறம் அந்த சோபா ஒன்று இருக்கும். சோபா கிட்டக்க வந்து ரெண்டு பேரையும் நிற்க வச்சுட்டு இந்த பக்கம் கரெக்டாக சாமுண்டேஸ்வரி சொல்கிறாங்க, ரெண்டு பேரும் எவ்வளோ ஜோடி பொருத்தம் நல்லா இருக்குது, ஒரு ஃபோட்டோலாம் எடுக்கிறதுக்கு ஆள் வரலையா அப்படின்னு கேட்டோன்னே, அதெல்லாம் எப்போயோ ஏற்பாடு பண்ணிட்டேன், இந்த இங்கே நிற்கிறாங்க பாருங்கள் அப்படிங்கிறப்ப சரி முதல்ல ஃபங்க்ஷன் நடக்கட்டும். கார்த்தி ரேவதி ரெண்டு பேரும் வந்து ஜோடி பொருத்தம் வந்து பார்க்க அருமையாக இருக்குது அப்படின்னு சாமுண்டேஸ்வரி மனசில் சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. அப்போ தான் வந்து கரெக்டாக ரேவதிக்கு வந்து மஞ்சள் கயிறு வந்து எடுத்து கொடுக்குறாங்க. அதை வந்து க கரெக்டாக வந்து கழுத்தில் வந்து கட்டி விட்றாங்கன்னே சொல்லலாம் நம்ம வந்து ராஜா. அதுக்கப்புறமா சரி என்ன பார்த்துக்கிட்டே இருந்தால் எப்படி தாலி எடுத்து கட்டுங்க அப்படின்னு சொன்னோன்னே இந்த பக்கம் வந்து கரெக்டாக தாலி கட்டுறதுக்கு முன்னாடி வந்து ரெண்டு பேரும் வந்து ஜோடியாக வந்து மாலை மாற்றிக்கிறாங்கன்னே சொல்லலாம். அதை பார்த்தோன்னே வந்து சந்திரகலா வந்து செம கடுப்பில் இருக்காங்கன்னே சொல்லலாம். என்ன இது, நம்ம ஒன்று நினச்சி திட்டம் போட்டால் இங்கே வந்து வேற ஒன்று நடந்துக்கிட்டு இருக்கே, இவனுக்கு வந்து மொத்த சொத்துமே இவனுக்கு போயிடுமோ அப்படின்னு சொல்லிட்டு சந்திரகலா வந்து யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. எப்படியாவது இவனை நம்மக்கிட்ட மாட்டாமையாக போயிடுவான் அப்படின்னு நினச்சிட்டு இருக்க சமயத்தில் தான் இந்த பக்கம் என்ன சின்னத்தை ஆசீர்வாதம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் கரெக்டாக மாப்பிள்ளை தாலி கட்டுங்க அப்படின்னு சொன்னோன்னே ரேவதிக்கு வந்து கழுத்தில் வந்து தாலி கட்டுறாங்கன்னே சொல்லலாம் நம்ம கார்த்தி. அதுக்கப்புறமா ரெண்டு பேரும் கையெடுத்து கும்பிட்டு சபையில் உள்ள எல்லாருக்கிட்டையும் வந்து மனசார வந்து வேண்டிக்கிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் தான் இந்த பக்கம் வந்து ரேவதி வந்து மனசில் வந்து அங்கே என்ன நடந்துச்சோ அதை வந்து யோசித்து பார்க்குறாங்க. கார்த்தி வந்து கரெக்டாக ரேவதிக்காக ஒரு அதிரடியாக ஒரு தியாகம் ஒன்று பண்ணியிருக்காங்க. அதை தான் அவங்க ஃப்ளாஷ்பேக்கில் வந்து காட்டுறாங்க. இப்போ ரேவதி வந்து கேட்குறாங்க ராஜா கிட்ட, எதுக்காக வந்து நீ தேவையில்லாமல் வந்து பழிய, நான் தானே தப்பு பண்ணேன், நான் தானே அந்த பொருளை வந்து கையில் எடுத்தேன், அதை வந்து நீ எடுத்ததா சொல்லி இப்போ எதுக்காக வந்து தேவையில்லாமல் வந்து எல்லாருக்கிட்டையும் வந்து பொய் சொல்லிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்கிறப்ப, இல்லை ரேவதி நீ நினைக்கிற மாதிரி இது வந்து லேசுப்பட்ட விஷயம் கிடையாது. இதை நீ மட்டும் வந்து நீ தான் செஞ்சேன்னு சொன்னேன்னு வச்சுக்கோயேன், மேற்கொண்டு வந்து பெரிய சிக்கலாகி போயிடும். நம்ம குடும்பத்தில் வந்து கௌரவமே உங்கள் அம்மாவோட கௌரவத்துலேருந்து எல்லாமே வந்து வீணாக போயிடும். அது மட்டும் கிடையாது, நீ வந்து வெளிநாடு போகணும்னு சொல்லியிருக்க, உன் ஆசை வந்து நிறைவேறாமல் போயிடும் அப்படின்னு சொன்னோன்னே இந்த பக்கம் ரேவதி வந்து கேட்குறாங்க, நான் கரெக்டாக வந்து போகிறதெல்லாம் இருக்கட்டும் வேலைக்கு, இப்போ நீ இதில் இந்த பிரச்சனையில் வந்து மாட்டிக்க மாட்டியா அப்படின்னு வந்து இப்போ உனக்கு தானே வந்து சிக்கல் வரும் என்னால் அப்படின்னு சொன்னோன்னே, என்னை பற்றின விஷயத்தை பற்றிலாம் நீ வந்து கவலைப்படாத ரேவதி, நீ வந்து எந்த காரணம் கொண்டும் வந்து மனசை போட்டு குழப்பிக்காத, நீ வந்து சந்தோஷமாக வந்து நீ கிளம்பி ஆக வேண்டிய வேலையை பாரு, நீ கிளம்பி போயிட்டு வா அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னோன்னே இந்த பக்கம் வந்து ச்சே இவ்வளோ நல்லவனாக இருக்கான், நம்ம வந்து தேவையில்லாமல் நமக்காக ஒவ்வொரு விஷயங்களும் வந்து பார்த்து தான் செய்கிறான், நம்ம தான் வந்து இவனை வந்து தப்பாக புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு மனசில் வந்து லைட்டாக வந்து கார்த்தியை நினச்சி வந்து ஃபீல் பண்ணுறாங்கன்னே சொல்லலாம். அந்த தாலியை கையில் வந்து அப்படியே இப்போ புதுசாக இப்போ வந்து கார்த்திக் கட்டினதை வந்து அப்படியே நினச்சிக்கிட்டு ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்போ தான் வந்து சரி அடுத்த சடங்கெல்லாம் வந்து பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் கையெடுத்து கும்பிட்டுட்டு இந்த பக்கம் வந்து ஐயர் வந்து பூஜை வந்து பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் கரெக்டாக வந்து தட்டு கொடுத்தோன்னே இந்த பக்கம் வந்து தீபாராதனை வந்து காட்டுறாங்க. இந்த பக்கம் வந்து அப்புறம் கரெக்டாக சாமுண்டேஸ்வரி கிட்ட வந்து காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குறாங்கன்னே சொல்லலாம். மாப்பிள்ளை நீங்கள் நல்லா இருப்பீங்க, நீங்கள் ரெண்டு பேரும் வந்து மனசார வந்து சந்தோஷமாக என் பொண்ணை பார்த்துப்பீங்கங்கிற விஷயம் வந்து எனக்கு நல்லாவே தெரியும் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் தான் இங்கே வந்து ராஜராஜன் வந்து இந்த பக்கம் பேசுகிறாங்க. ரேவதி, நீ நினச்சதை விட உன் வாழ்க்கை வந்து ரொம்ப சந்தோஷமாக வந்து அமைஞ்சதுக்கு எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னா, உன் அப்பா சொல்கிறத கேட்ட இல்லை, பார்த்து பக்குவமாக நடந்துக்க, இப்படி ஒரு மாப்பிள்ளை கிடைக்க நீ ரொம்ப கொடுத்து வச்சுருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் சொன்னோன்னா சந்திராக்கு கடுப்பாகி போயிடுது. என்ன ஆளாளுக்கு அவன் வந்து புகழ்ந்து பேசிக்கிட்டே இருந்தால் என்ன அர்த்தம் அப்படிங்கிற மாதிரி சொல்லுங்கள், கொஞ்ச நேரம் அமைதியாக இருங்க அப்படின்னு சொன்னோன்னே, இங்கே பாரு அவங்க ஏதோ மனசில் படுறத சொல்கிறாங்க, நீ எதுக்காக தேவையில்லாமல் பேசுகிற, கொஞ்ச நேரம் அமைதியாயிரு, நல்லபடியாக வந்து ஃபங்க்ஷன் நடக்கட்டும் அப்படிங்கிற மாதிரி இந்த பக்கம் சாமுண்டேஸ்வரி சொல்லிவிட்டு, இப்படி வந்து நம்ம திட்டம் போட்டது எல்லாமே வந்து பாழாக போயிடுச்சு. நம்ம என்ன நினச்சிருந்தோம், நம்ம எப்படியாவது வந்து ரேவதி கிட்ட வந்து இந்த மகேஷை அழைச்சிட்டு வந்து எல்லா விஷயத்தையும் வந்து புரிய வச்சு நம்ம மாப்பிள்ளையை எப்படியாவது ஏற்றுக்க வைக்கணும்னு நினச்சிருந்தா கடைசியில் அவன் மகேஷ் எங்கே போயிட்டான்னு தெரில, அவனுக்கு என்ன ஆச்சுன்னு தெரியல, ஒரே குழப்பமாகவே இருக்கே அப்படிங்கிற மாதிரி இந்த பக்கம் வந்து யோசிச்சுக்கிட்டு இருக்காங்கன்னே சொல்லலாம். சரி, ரேவதி வந்து மனசை மாற்றுறதுக்கு எப்படியாவது நம்ம தான் முயற்சி பண்ணணும், அந்த மகேஷை முதல்ல கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சாமுண்டேஸ்வரி அதிரடியாக நினைக்கிறாங்க. இங்கே பாரு ரேவதி, நடந்த விஷயத்தை வந்து நீ ஒன்று மட்டும் புரிஞ்சுக்கணும். இங்கே பாரு, யார் என்ன கேட்டாலும் இந்த விஷயத்துக்கும் உனக்கும் சம்மந்தம் இல்லை அப்படிங்கிறதோட நீ நிப்பாட்டிக்கணும். மற்றதை விட்டுட்டு தேவையில்லாமல் எல்லாத்தையும் உண்மையை சொல்கிறேன்னு உளறிக்கிட்டு இருக்கக்கூடாது. அதுதான் வந்து நம்ம புத்திசாலித்தனம் கிடையாது. அதனால் மேற்கொண்டு வந்து பிரச்சனை தான் வரும் அப்படின்னு கார்த்தி சொல்கிறத கேட்டுட்டு அமைதியாக இருக்காங்க. அதோட.